Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Meesho ஆப்பில் வந்து ஆர்டர் போட்டதை ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது அக்கௌண்ட் நம்பர், யூபிஐ ஐடி இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு டேரெக்டாக வந்து அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. இதே வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் நம்ம வந்து பே பண்ணியிருக்கும்போது நம்ம ப்ராடக்டை ரிட்டர்ன் போடும்போது அமௌண்ட் வந்து எப்படி நமக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நார்மலாக நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை ரிட்டர்ன் போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து ஆட் பண்ணி வச்சுருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா யூபிஐ டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்து வச்சுருப்போம். ஸோ அதன் மூலிமா வந்து நமக்கு எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்குறோமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக வந்து நமக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். இப்போ நிறையா பேத்துக்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் வந்து இருக்காது, யூபிஐ டீட்டெயில்ஸும் இருக்காது. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா cash on delivery தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க ரிட்டர்ன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். என்னோடய வீடியோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து கேட்டிருப்பாங்க, cash on delivery பண்ணும்போது எப்படி நமக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸ் மாதிரி சும்மா போட்ட மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Meesho பேலன்ஸ்ன்னு சொல்லியிருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ எனக்கு வந்து இதில் பேலன்ஸ் எதுவும் இல்லை, ஸோ அதனால் வந்து ஜீரோன்னு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து cash on delivery பண்ணீங்க அப்படிங்கும்போது அதில் நீங்கள் ப்ராடக்டை ரிட்டர்ன் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து இந்த Meesho பேலன்ஸில் வந்து கிரெடிட் ஆயிரும். இந்த Meesho பேலன்ஸ் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா மெயினாக வந்து cash on delivery கொடுக்குறவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த Meesho பேலன்ஸ் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Meesho பேலன்ஸில் வந்து அந்த ரீஃபண்ட் வந்து போயிடும். இப்போ இந்த Meesho பேலன்ஸை வந்து நீங்கள் எப்படி திருப்பி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து மறுபடியும் ஆர்டர் போடும்போது யூபிஐ டீட்டெயில்ஸு இல்லை ஃபோன்பே, கூகுள் பே இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். அதுலேயே வந்து Meesho பேலன்ஸுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். இந்த Meesho பேலன்ஸில் உங்களுக்கு அமௌண்ட் இப்போ ஒரு இரநூறுபா நீங்கள் இதில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இதை நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஆர்டர் போடும்போது இதில் வந்து Meesho பேலன்ஸை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும். அதை நீங்கள் கிளிக் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த Meesho பேலன்ஸ்லேருந்து அந்த அமௌண்ட்டு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ இந்த இரநூறுபா இருக்குது, இதில் நீங்கள் அந்த இரநூறுபாய்க்கு நீங்கள் வந்து ப்ராடக்ட் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா இந்த Meesho பேலன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த Meesho பேலன்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து அதில் டிஸ்கவுண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த Meesho பேலன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரீஃபண்ட் பண்ணால் உடனே வந்து உங்களுக்கு இந்த Meesho பேலன்ஸில் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். எவ்வளோ அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட்டு வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இதில் ஆட் ஆயிரும்.
அதே மாதிரி இந்த Meesho பேலன்ஸை வந்து நீங்கள் திருப்பி வந்து கேஷாவோ இல்லை வந்து உங்களை வேறோடைய அக்கௌண்ட்டுக்கோ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இந்த Meesho பேலன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஆர்டர் போடும்போது மட்டும்தான் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த Meesho பேலன்ஸினுடைய வேலிடிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து வேலிடிட்டி இருக்குது. இப்போ ஒன்று நாலு இருபத்தி நாலில் நீங்கள் ரீஃபண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஒன்று நாலு இருபத்தி அஞ்சுக்குள்ளே நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Meesho பேலன்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த Meesho பேலன்ஸை வந்து எப்படி செக் பண்ணலாம் நான் இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். நீங்கள் ஃப்ரண்ட் பேஜில் வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்டில் கார்னரில் வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிள் போட்டிருக்கும். அந்த சிம்பிள் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுன்னு சொல்லியிருக்கும். அந்த அக்கௌண்ட்டில் கீழே வந்து ஸ்மார்ட் காயின்ஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழே தான் வந்து Meesho பேலன்ஸுன்னு இருக்குது. எனக்கு வந்து இதில் பேலன்ஸ் இல்லாதனால ஜீரோன்னு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஒரு சிலருக்கு வந்து இந்த Meesho பேலன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்காது. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு தான் இந்த அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க, சிலருக்கு வந்து இன்னும் அந்த அப்டேட் கொண்டு வரல. ஸோ அதனால் வராதவங்க இந்த அப்டேட் கேட்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து அப்டேட் கொடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து புதுசாக வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Meesho ஆப்பில் cash on delivery refund பண்ணுறதை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.